MGR TV YouTube நேயர்களுக்கு வணக்கம். ஈரோடு கிழக்கு சட்டசபை இடைத்தேர்தலுக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்துட்டு வருது. வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி இந்த தொகுதிக்கான இடைத்தேர்தல் நடக்க போகுது. ஈரோடு இடைத்தேர்தலில் திமுக அதிமுக போட்டி போட்டுக்கிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல திமுக காங்கிரஸ் கூட்டணி சார்பா இவி கே எஸ் இளங்கோவன் போட்டியிடுறாரு. அதிமுக சார்பா கே எஸ் தென்னரசு இரட்டை இலை சின்னத்துல போட்டியிடுறார். ஈரோட்டுல அதிமுக வேட்பாளர் கே எஸ் தென்னரசுவுக்கு வாக்கு கேட்டு இஸ்லாமியர் உள்ளிட்ட சிறுபான்மையர் கூட்டம் பேர் முன்னிலையில எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் பண்ணாரு. அப்போ பாஜகவுடன் கூட்டணி வச்சிருப்பது தொடர்பா இபிஎஸ் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அதுல ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கிறோம்னா அவங்களோட கொள்கைகளை ஏத்துக்கிட்டதா அர்த்தம் ஆகிடாது, நாங்க யாருடன் கூட்டணி வச்சாலும் எங்களோட கொள்கை மாறாதுன்னு சொல்லியிருக்காரு. அதிமுக கொள்கை அப்படியே தான் இருக்கும், அதுல எந்த மாற்றமுமே இல்லை. மேலும் ஒரு கட்சி இன்னொரு கட்சியுடன் கூட்டணி வைக்கும் போது கொள்கைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும்னு எதுவுமே இல்லை, நாங்க எங்க கூட்டணியில உறுதியா இருக்கிறோம்னு இபிஎஸ் சொல்லியிருக்காரு. வாக்குகள் சிதறக்கூடாது என்றுதான் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளதாக சொல்லியிருக்காரு. பாஜகவுடன் கூட்டணியில் உள்ளதாலேயே அதிமுக சிறுபான்மையினருக்கு ஆதரவாக இல்லைன்னு ஒரு சிலர் தவறான வாதத்தை வைக்கிறதா புலம்பியிருக்காரு. அதிமுக வாக்குகள் சிதறக்கூடாது என்பதால தான் கூட்டணி வைக்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாகவும் இதனால நாங்க கொள்கைகளை விட்டு கொடுத்து விட்டோம்னு என்று ஆகிடாதுன்னு சொல்லியிருக்காரு. அண்ணா வழியில எம்ஜிஆர் உருவாக்கிய அதிமுக கட்சி என்பது மத சார்பற்ற கட்சி. ஆனா ஆர் எஸ் எஸ் கொள்கைகளை கட்சியின் அடிப்படை கொள்கைகளா கொண்டிருக்கிற பாஜக முழுக்க முழுக்க இந்துத்துவ அரசியலை முன்னெடுக்குது. அதன்படி இது அதிமுகவுக்கு எதிரான செயல்பாடுதான். ஆனா அதிமுக வாக்கு வங்கி சரியக்கூடாது என்பதால தான் பாஜகவுடன் கூட்டணி வச்சிருக்கு. அதனால பாஜகவின் கொள்கைகளை அதிமுக ஏற்றுக்கொண்டதாக அர்த்தம் ஆகிடாதுன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் கேட்கிறப்போ எப்படி இருக்குன்னா என்னென்ன சொல்றாரு பாருங்கிற மாதிரி இருக்கு. மேலும் பல அரசியல் செய்திகளை அறிந்து கொள்ள MGR TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.